துல்ஹஜ்ஜினுடைய பிறை பிறந்து விட்டால், ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துணைவியார் அறிவிக்கிறார்கள், ஃபைதா உஹில்ல ஹிலாலு துல்ஹிஜ்ஜா, துல்ஹஜ்ஜினுடைய பிறையை பார்க்கப்பட்டு விட்டால் ஃபலா யஅخுதன்ன மின் ஷஅரிஹி வலா மின் அக்ஃபாரிஹி ஷையன், நகம் களைய வேண்டாம், ரோமங்கள் களைய வேண்டாம். சமரம் சவரம் செய்வதோ அல்லது நகங்கள் வெட்டுவதோ இது போன்ற அமல்கள் துல்ஹஜ் பிறை பார்க்கப்பட்டு விட்டால் குர்பானி முடிக்கிறவரை வேண்டாம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அறிவிப்பை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மக்ரிபில் பிறை தெரியும் பட்சத்தில் அடுத்து வரும் பத்து நாட்கள் குர்பானி கொடுப்பவர்கள் சவரம் செய்யாமலும் நகம் வெட்டாமலும் ரோமங்கள் களையாமலும் இருக்க வேண்டும். இது வந்து துல்ஹஜ் மாதத்திற்கென்று செய்யப்படுகிற மரியாதைகளில் ஒன்று. இதை மரியாதை என்று சொல்லுவதை விட இன்னொரு வார்த்தைகளில் இப்படி சொல்லலாம். இந்த மாதத்தில் நம்முடைய செயல்பாடு எல்லாமே பார்த்தால் ஹாஜியின் கோலத்தை நாம் தரிக்கிறோம். ஹாஜியை போல நாம் நம்மை உருவகப்படுத்திக் கொள்ளுகிறோம். ஒரு ஹாஜி அங்கே இருப்பது போன்ற தோற்றத்தை உள்ளூரிலே இருந்தாலும் நாம் ஏற்படுத்திக் கொள்ளுகிறோம். அதனால் ஒரு ஹாஜி அங்கே குர்பானி கொடுக்கிற வரை அங்கே ஹாஜி தலைமுடி வெட்ட மாட்டார், சவரம் செய்ய மாட்டார், நகம் எடுக்க மாட்டார், அவர் எஹ்ராமிலே இருப்பார். நாமும் அதே போன்று உள்ளூரிலே இருந்தாலும் ஹாஜி போல இருக்கிறோம். ஒரு ஹாஜி பிறை ஒன்பதாவது நாளில் உலகத்தின் புகழ் பெற்ற அரபா மைதானத்திலே அமர்ந்து அல்லாஹுவிடத்திலே கதறி அழுது வேண்டிய பாவ மன்னிப்பை ஹாஜி பெறுவார். நாம் இங்கே அந்த ஒன்பதாவது நாளில் நோன்பு நோற்று ஹாஜி அளவு இல்லை என்றாலும் அல்லாஹுவின் ரஹ்மத்தை நம் பக்கம் நாம் அந்த ஒன்பதாவது நாளிலே திருப்பிக் கொள்வோம். ஒரு ஹாஜி அங்கே இறைவனை பார்த்த மகிழ்ச்சியில் அல்லது ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் தந்ததற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு ஹஜ்ஜு கடமை முடிகிற தருவாயில் ஒரு ஹாஜி குர்பானி கொடுப்பார். நாம் ஹஜ்ஜுக்கு போகவில்லை என்றாலும் உள்ளூரிலேயே அந்த குர்பானியை கொடுப்போம். இப்படியே வரிசைப்படுத்தி இந்த மாதத்தின் நிறைய அமலை சொல்லலாம். அங்கே இருக்கிற ஹாஜியை போலவே ஹஜ்ஜுக்கு போகாதவர்களும் தோற்றம் தரிக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் நாம் இந்த துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களை அணுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் உலகத்திற்கு அவன் இறக்கி தருகின்ற ஏராளமான ஹைரு பரக்கத்துகள், அந்த பரக்கத்துகள் எல்லாம் வெறும் ஒன்பதிலும் பத்திலும் அல்ல, பிறை ஒன்னிலே இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிறது, தக்பீர் முடிகிற வரைக்கும் இருக்கிறது. முயற்சி செய்வோம். இந்த பத்து நாளைக்கு எல்லாம் வல்ல இறைவன் வழங்கி இருக்கிற எல்லாவித மகத்துவங்களையும் நன்மைகளையும் ஹைரு பரக்கத்துகளையும் பெற்றுக் கொள்ளுகின்ற மேன்மக்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.